ஆ, ஓகே, ஓகே.
குறைச்சி சண்டைக்கு வந்துருவாங்க.
சண்டைக்கு வந்துடுவா.
300 ரூபா.
ராஜா.
இங்கே காக்காவுக்கு.
காக்காவுக்கு போகிறேன், மேய்ச்சல போகிறேன் அப்புறம்.
ரூபா 210, 220, 230, 230, 230, 240 ரூபா காக்கா. மாப்பிள்ளை, மாப்பிள்ளை செத்துட்டான்டா. மாப்பிள்ளைக்கு கருவாடு போடுங்க. 500, ஆ, இருக்காப்ல. 550 ரூபா, 550, 550, 560, 570, 570, 580, 500, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600, 600 ரூபா. கொடுவா நல்லா இருக்கு. 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா ராஜி.
என்னது?
கேட்கணும் நாங்கள் வந்து.
நம்ம சரக்கு வந்துருச்சுப்பா.
கேளுங்க, 50 ரூபாங்க, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா. சரி, 70 ராஜி.
10 ரூபா ஒரு காசானு கேட்டேன், குறைக்கிறேன்.
ஓடிக்கிட்டு இருக்கு.
பிடிச்சதுல அடிச்சிருக்கு. ஒரு கிலோ கேட்கறதுக்கு ஆள் இருக்கா? உங்களுக்கு வேணுமா?
ஒரு கிலோனா மொத்தமா எடை வச்சுக்கிற வேண்டியது.
50 ரூபாய்ண்ணே.
மொத்தம்
இதுல வந்து ஒரு 3, 3.5 கிலோ, 3.75 கிலோ இருக்குண்ணே.
இருக்கிறது எடை.
இருக்கிறதுக்கு எடை. யார் வேணும் வாங்கிக்கலாம்.
விலை 750 கிலோ.
வேணாமா? ஓகே. கொடுவா பாருங்க, கொடுவாங்கிறாளப்பா.
கறிகால்.
கேளுங்க, 1200 ரூபா, 1200 எடுத்து விட்றோம்ப்பா.
அண்ணே, நம்மளுக்கு வேற அண்ணே.
அது ரேட்டு பார்த்து சொல்லுங்க.
அது போடுறேன், அது போடுறேன்.
அதான் வேணும்.
அதான் எடுத்து போட்டாச்சே நம்மளுக்கு.
ரெண்டும் எடை போட்டு வா, தனித்தனியா.
எங்க அக்கா வந்து டெண்டர் எடுத்துட்டாப்புல. அதனால நம்மளுக்கு போகல.
கேளுங்க, 1000 ரூபாய் கேளுங்க, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா நான் எடுத்துருவேன் அப்புறம் கம்பெனி. 900 ரூபாய் கேளுங்க, 900 ரூபா, 900, 900, 900, 900 கம்பெனி. அப்போ பார்த்துக்குறோம்ப்பா, எடை போட்டு நான் பார்த்துக்கிறேன். 750 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். போடு. 900 ரூபா எழுதிக்கிறேங்க ஒரு பேச்சுக்கு. இந்த வரேன். சில்லறை 500 ரூபா எடுத்துக்கலாம். இந்த வரேன். ஆ, சரி, ஓகே, ஓகே, ஓகே. காக்கா, இங்கே ஜி போட்டுக்கிறேங்க. வேற என்ன? இந்த மீனை மட்டும் கேளுங்க, இந்த மீனை மட்டும் கேளுங்க. இது கேட்காதீங்க, இது அப்புறமா ஏலம் விட்டுக்கிறேன். கேளுங்க, 150, 160, 170, 180, 190 ரூபா, 200 ரூபா ராஜா. கேளுங்க, இந்த மீனை கேளுங்க. 150 ரூபா, 160, 170, 200 ரூபா இங்கே.
அதோட சேர்த்து விற்கிறோம்.
எனக்கு விருந்தாளி வந்திருக்கு.
நண்டு வாங்குறாளோ, நண்டு சிரா. 150 ரூபா ராஜி.
போடுறான் போடுறேன். ஒன்று கிடக்கு. செங்கனி நகர கேளுங்க. 300 ரூபாய், 300 ரூபா, 300 ரூபா எடுங்கண்ணே. குடிங்கண்ணே, இங்கிட்டு வாங்க. எதுல விட்டேன்? இப்போ இறால் வாங்க, வாங்க இறாலு பெரிய இறாலு. சரி, அங்கே பார்த்துட்டு வாங்க. அப்பதான் நம்ம வீட்டு கூட போகும். 1000 ரூபாய், 1000 ரூபா, 1010, 1020, 1050, 1050, 1100, 1100, 1100, 1100, 1100. அண்ணே உங்களுக்கு வேணுமா?
எவ்வளோ பண்ணுச்சு?
1100 கம்பெனி.
முதல்ல என்ன பண்ணுச்சு?
இது மட்டும்தான்.
இது ஒன்று தானே முடிஞ்சு.
இது 80 ரூபா இருங்க. ஓகே ஓகே, எதா இருந்தாலும் சொல்லுங்க.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
7, 8, 9, 10. இதை கொண்டா கொடுப்பா.
நெல்லு அப்படியே அதை விட்டு நவன்றாரு, அப்படியே நெல்லு.
இங்கிட்டு வா.
எங்கிட்டு இருந்தா?
கொடு, சரி தான் எல்லாம்.
சரி, உன்னோட நிற்கவா?
ஆ கேளுங்க.
தேடு.
500 ரூபாய் இல்லைங்க, 500 ரூபா, 510, 510, 520, 530, 540, 550, 560, 570, 600 ரூபா நீங்க எடுங்கண்ணே.
கையை வீசுற.
கேளுங்க, 200 ரூபாய் இல்லைங்க, 200 ரூபா, 210, 200. செங்கனி வந்துருச்சியா?
ஒண்ணுமே பார்க்கல.
யார் கூட கேட்டாலும் தந்துருவேன். கேளுங்க, 200 ரூபா, 210, 220, 250, 260, 300 ரூபாயா? 300 ரூபா, 300 ரூபா, 310, 320, 350, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா.
கொடுப்பா.
ரெண்டு பேரும் 400, 410, 420 ரூபா கொடுங்க. ரொம்ப ஆசை.
இதில் கொடு.
நான் ஏலத்தை போடுறேன். பப்ளிக் வந்துருச்சு. 50, 60, 70, 80, 100, 110, 150, 160, 170, 170, 170 இந்தாங்கம்மா.
கொடுப்பா. அதுக்கு ஒரே ஆசையாக கேட்குது.
நான் என்னம்மா பண்றது? வேணா மறுபடியும் போட்டுருவோம்மா. கேளுங்க, 150 ரூபா, 160, 170, 180, 190 ரூபா, 200 ரூபா அந்த அம்மா கேள்வி. எடுங்கம்மா, அப்படியே போட்டு.
அதையும் தூக்குமா. ஆமாம்.
உசுரா தண்ணிக்குள்ள போயிடாதே, பக்கத்துல குதிச்சு ஓடி போயிடும்.
எல்லாரும் அடிச்சு மசிச்சு கொண்டு வருவோம்.
எல்லாம் உசுரா மின்னுதா?
கம்பு மாதிரி, கம்பி மாதிரி.
நான் கேளுங்க, 150, 160, 180, 400, 440, 420 ரூபா ஜாயிரு.
கத்தி கண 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 கண.
அது கேட்க ஆரம்பிச்சியே.
போடுப்பா.
அது 200 கூட்டிக்கணும்.
கொடுவாங்க அண்ணே, கொடுவாங்க அண்ணே. ஒரு அண்ணா வேகமா வந்து கேட்டாரு, கொடுவா.
எதுங்க ஏலத்துல காப்புல.
எடுங்கடா.
கேளுங்க, 900 ரூபா, 900 ரூபா, 950, 1000 ரூபா எடுங்க முத்து.
சரியா ஒரு ஆளுமா. அந்த ஆளுக்கு அது இது கட்டா கட்டா.
எல்லாத்தையும் எடுத்து போடுப்பா.
ஏழு ஏழு கட்டா.
அந்த மேல கிடக்கிற பாறையெல்லாம் எடுத்து போடுங்க.
கட்டா
ஆ, அப்படியே இருக்கட்டும் வைங்க. 100 ரூபா, 110, 120, 130, 140, 150 ராமநாதன். 150 ரூபா, 260, 270, 280, 300 ரூபா. வேகமா கேட்கணும் அம்மா, வேகமா. இல்லைன்னா சர சரன்னு போயிடும்.
ஐயா, அந்த அண்ணா.
300 ரூபா ராஜி எழுதி ஆ, போடுப்பா.
இந்த மீன் கேளுங்க.
ஆ கேளுங்க, 200 ரூபா, 210, 220, 230, 230 ரூபா ராஜி. அப்படியே போடுங்க. யாரு பாரு, அப்படியே போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
அதெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் போய் குழம்பு வச்சாச்சு. ஆ, கேளுங்க கேளுங்க. 600 ரூபா, 610, 650, 600, 700 ரூபா முத்து.
600 போடுங்க.
நான் சொல்றதை கேளுங்க, போடு.
போடுங்க.
ஆ, கேளுங்க. சிராவை கேட்டியில இது வேணுமாம்மா?
அந்த அம்மாட்ட கொடுத்துருப்பா.
250 ரூபா கொடுங்கம்மா. போங்கம்மா, இங்க வாங்க. ராஜா ஏதாவது ஒரு பேர் கொடுங்க. கேளுங்க. 150 ரூபா, 160, 170, 170 ரூபா ஜாயிரு.
வரல போட்டு இருந்தா வரல.
பெரிய இறாலையெல்லாம் கீழே போடுங்க, சின்ன இறாலையெல்லாம் மேலே போடுங்க. என்ன முறையாக கொண்டு வரீங்க? என்ன பாடம் படி தெரியல.
எல்லா காலுங்க, எல்லா காலும் தான் இருக்கு கலந்து.
கேளுங்க. 1500 ரூபா, 1500, 500, 500, 550, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 1600, 1650, 1650, 1700 ரூபா ஜாயிரு.
அதுக்கு போடுங்க, யாரு கேட்க
உங்களுக்கு வேணுமா டப்புன்னு விட்றேன்.